பெரிய பெருமாள் என்று அழைக்கக்கூடிய ரங்கநாதர், பெரிய பிராட்டியார் அப்படின்னு யாருன்னு கேட்டீங்கன்னா ரங்கநாச்சியார். ஸ்ரீரங்கத்துல பெருமாளை சேவிக்கும் போது பிராகாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா தாயார் சன்னதி ரங்கநாச்சியார். எவ்வளவு அழகான ஒரு கஷேத்திரம் தெரியுமா? அனந்த கோடி புண்ணிய விமானம். அந்த விமானத்தை, தாயார் விமானத்தை பார்த்தாலே நம்ம கண்கள் மெய் சிலுக்கும். அதே போல் அந்த விமானத்தை எல்லா கோவிலுக்கு போகிறோம், பெருமாள் சேவிக்கிறோம், தாயார் சேவிக்கிறோன்றது முக்கியம் கிடையாது. தாயாரை போய் சேவிக்கிறதுக்கு முன்னாடி விமானத்தை போய் தாயார் விமானத்தை சேவிச்சாலே நம்மளுடைய கர்மாக்கள் அத்தனையும் அந்த விமானத்தை வாங்கின்றுவாளாம் தாயார். அப்படிப்பட்ட ஒரு ரங்கநாச்சியார். அந்த ரங்கநாச்சியாரோட பத்தி நம்ம பெருமைகள் சொல்லணும்னா எண்ணிலடங்கா இருக்கு. காதேவி ச வித்மகே Vishnu பத்னி ச தீமகே தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாகாது. சிக்தலக்ஷ்மி மோட்சலக்ஷ்மி ஜெயலக்ஷ்மி சரஸ்வதி ஸ்ரீலக்ஷ்மி. எப்படி பாருங்கோ, அந்த ஸ்ரீலக்ஷ்மி ஆகப்பட்டவள் ரங்கநாச்சியார் வசுமதி. அந்த ரங்கநாச்சியாருக்கு எவ்வளோ பேர் பற்றியெல்லாம் அந்த ஸ்ரீரங்கத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா எல்லா திவ்யதேசத்துலேயும் மூலவர் உற்சவன் ரெண்டு பேர் தான் இருப்பா. ஆனா ஸ்ரீரங்கத்துல ரெண்டு மூலவர் ஒரு உற்சவர். என்ன இது புதுசா சொல்றேன், ரெண்டு மூலவரா? இது வரையும் நாங்க கேள்விப்படவே இல்லையே. அப்படிப்பட்ட ஒரு கஷேத்திரம் பூலோக வைகுண்டம், முதல் திவ்யதேசம் நம்பெருமானார். எப்படி அவளை ஆதிசேஷன் மேல சைன திருக்கோலத்தோட ஆஜானுபாவனா சேவை சாதிக்கிற மாதிரி அந்த ஸ்ரீரங்க நாச்சியார் ரெண்டு மூலவரோடையும் உற்சவர் வசுமதி, அந்த வசுமதி தாயாரோட சேவை சாதிக்கிறார். ரங்கநாச்சியார் வசுமதி. அந்த ரெண்டு மூலவருக்கு வர வேண்டிய காரணம் என்ன? எல்லாருமே நம்ம இதை தெரிஞ்சுக்கணும். திவ்யதேசத்துக்கு போறோம், முதல் திவ்யதேசமா இருந்தாலும் அந்த முதல் தாயாரை போய் பார்க்கணுமே. நீங்க எதுக்கு அந்த தாயார் அந்த ஊர்ல ரெண்டு தாயாரா வச்சிருக்கா? பிரிட்டிஷ் காலத்துல கோவிலெல்லாம் கட்டி புரோக்ஷனையெல்லாம் பண்ணாலாம். புரோக்ஷனை பண்ணி முடிச்ச உடனே பிரிட்டிஷ் காலத்தோட ஆட்சியில வந்து என்ன செஞ்சுட்டா, கோவில் அத்தனையுமே இருக்கக்கூடாது, அதாவது இந்து தர்மமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாலாம். ஐயோ என்ன பண்றது, நம்ம பெருமாளையும் தாயாரும் பிரதட்சணை பண்ணி வச்சுட்டோமே, ஐயோ நமக்கு அபத்தம் ஆகும் மாதிரி தாயாருக்கு எதுவும் அபத்தம் ஆகக்கூடாது. அவன் வந்து பார்க்கறதுக்குள்ள எப்படி பாருங்கோ, சுந்தரராஜர் சுந்தரராஜர் எப்படி அழகர் சொத்து அரங்கனுக்கு கால் பங்குன்னு நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த அழகராகப்பட்டவருக்கு சுந்தரராஜன் ஒரு பெயர். அந்த மாதிரி ஒரு பெயர் கொண்ட பக்தர் அவர் என்ன செஞ்சாரா, ரங்கநாதர் மாதிரி தாயார் கனவுல வந்தாலாம். அந்த தாயார் கனவுல என்னை மதில் சுவரை வச்சு மறைச்சிடு அப்படின்னு சொல்லி விஞ்ஞாபனம் பண்ணாலாம். அதனாலதான் இன்னைக்கும் நீங்க ஸ்ரீரங்கத்துல போய் பாருங்கோ, ஒரு அடி தள்ளி வசுமதி தாயார் இருப்பா உற்சவர், அடுத்தது ரங்கநாயகி, அடுத்த பெரிய பிராட்டியார், மூணு பேர் தாயாருக்கு. அப்படிப்பட்ட பெரிய பிராட்டியாரை மதில் சுவரை வச்சு மறைச்சிட்டாலாம். உடனே என்ன செஞ்சுட்டா, பிரிட்டிஷ்காரனா இந்த இடத்துல எதுவுமே இல்லை, சுவாமிகளே இல்லைன்னு அவனும் போயிட்டானான். இது காலப்போக்கில் என்ன ஆயிடுத்து, சரி தாயார் யாரோ எடுத்தும் போயிட்டா போலக்கு, பின்னம் பண்ணி எடுத்தும் போயிட்டா போலக்கு, தாயாரே இல்லையே, ஐயோ என்ன பண்றது, நம்ம நம்பெருமானோட அனுக்கிரகம் இருக்கு, தாயாரோட அனுக்கிரகம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரங்கநாச்சியார் பெரிய பிராட்டியார் இல்லைன்ன உடனே ரங்கநாச்சியாரை பிரதிஷ்டை பண்ணாலாம். ரங்கநாயகியை பிரதிஷ்டை பண்ணும்போது பிரதிஷ்டை பண்ண நாளா நாளே அந்த சுந்தரராஜன்ற ஒரு பட்டர் கனவுல தாயார் வந்தாலாம். என்னை மதில் சுவர் போட்டு மறைச்சு வச்சிருக்கா, நீங்க அதை எடுத்துட்டுருங்கோ அப்படின்னு. அப்போட பாருங்கோ, நம்ம ஒருத்தர் சொன்னா கேட்டுப்போமா? கேட்க மாட்டோம். அதுக்கு சில விதிமுறைகள் உண்டு. எப்படி ஆழ்வார் எம்பெருமானார்லாம் வந்து தாயாரையும் பெருமாளையும் சேர்த்து வச்சு அத்தனை பேரும் விழா கோலமா பார்க்கறாளோ, அந்த மாதிரி அந்த ராஜாவுக்கு ஒருத்தர் சொல்லணுமோ இல்லையோ, இந்த இடத்துல தாயார் இருக்கா, நீ ஆணையிடு, அந்த இடத்த உடைச்சாதான் அந்த தாயார் நம்ம கண் முன் சேவை சாதிப்பா, இதெல்லாம் சொன்னாதான் அந்த ராஜா என்ன செய்வான், மந்திரிகளுக்கு உத்தரவு போடுவான். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல கடைசியில என்ன செஞ்சார், அந்த ராஜா கிட்ட போய் எல்லாரும் விஞ்ஞாபனம் பண்ணாலாம், இந்த இடத்துல தாயார் இருக்கா, பெரிய பிராட்டியார் இருக்கா, அவளை நான் சேவிக்கணும், எங்க கனவுல வந்துட்டே இருக்கா அப்படின்னா அந்த தா அந்த ராஜா அப்பாவோட என்ன செய்யறான்னா, நான் உடைக்க மாட்டேன், அந்த இடத்துல எதுவும் கிடையாது, அப்படியே வந்து நிலையா நிக்கிறானாம். அப்படி நிலையா நிக்கிற பட்சத்துல எப்படி பாருங்க, யோகா பிரபா சமேதாய ஸ்ரீமத் விகனசே நமகா.
விகனசாச்சாரியர். அந்த விகனசாச்சாரியர்ன்றவர் வந்து அந்த ராஜாவுடைய சொப்பனத்துல வந்தாராம். வந்து இங்க தாயார் இருக்கா, மனுஷா சொன்னது யாருமே அந்த ராஜா நம்பாம ஆழ்வார்கள் சொல்ற பிரகாரமும் எம்பெருமானார் சொல்ற பிரகாரமும் இந்த ஆச்சாரியன் வந்து அந்த கனவுல சொன்ன உடனேயே மந்திரிகளுக்கு விட்ட உத்தரவு போட்டு அந்த இடத்த உடைச்சாலாம். உடைச்சு பார்த்தா ஆஜானுபவனா. எப்படி ஆஜானுபவனா லட்சுமி சேவை சாதிக்கிறா. எப்படி நம்ம நித்தியம் வந்து ஒவ்வொரு நாளோ இல்லை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையோ ஓம் பிரதித்தியே நமக, ஓம் பிரதித்தியே நமக, ஓம் வித்யாயே நமக, ஓம் சர்வபூத இத பிரதாயே நமக, ஓம் ஸ்ரத்தையே நமக, அந்த மாதிரி நூத்தி எட்டு லட்சுமி நாமாவளி சொல்றோமோ அந்த மாதிரி அந்த ஆஜானுபாவ தாயார் அவ்வளோ அழகா சேவை சாதிச்சாலாம். அதனாலதான் இன்னைக்கும் நீங்க ஸ்ரீரங்கத்துல போய் பார்க்கணும், பெரிய பிராட்டியார் ரங்கநாச்சியார் வசுமதி அவ்வளோ ஒரு கஷேத்திரத்தை மகிழ்மை பத்தியில அந்த ராஜாவுடைய கனவுல வந்து மந்திரிகள் உத்தரவு போட்டு அதை உடைச்ச உடனே தாயார் சேவை சாதிக்கிற ஒரு அழகு அவ்வளோ அழகா திருமுடி காப்பு சாத்தின்னு இருப்பா. இன்னைக்கும் ஸ்ரீரங்கத்துக்கு போனேன்னா மஞ்ச காப்பு தான் கொடுப்பா. அதே மாதிரி தாயார் எல்லா உற்சவத்தையும் உள்ளே நடத்திப்பாளே தவிர அவளுடைய கோபுரவாசலுக்கு வெளியே வரவே மாட்டாள்.